ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சண்டேன்றனால பிரியாணி, அதனால் புதினா எடுக்க வந்திருக்கோம். வாங்க எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெட்ட வெட்ட ஒரு செடியில் எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ காடு மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சட்டியே நிரம்பிருச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெட்ட வெட்ட எங்களுக்கு ஸ்மெல் கூடிக்கிட்டே போகிறதுனால ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை முறைய பொழுது. ஒரு தட்டியில் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சட்டியே நிரம்பிருச்சு. அமுக்கி அமுக்கி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிய போகுது. கொஞ்சோண்டை விட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடுத்த மாதமும் அறுவடை நடக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நான் திரும்பி வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.